பாரதி சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஆதி வந்து அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. மித்ரா வந்து கேட்க வராங்க. சாரி மித்ரா, நான் ஏதோ தெரியாமல் அவங்க ரூமுக்கு வந்து போயிட்டேன். என் ஆதியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ சொல்லி தான் எனக்கு புரியணும்னு அவசியம் இல்லை. சின்ன பையன் ஆசைப்பட்டுட்டான், கதை சொல்லணும்னு விரும்பிட்டான். சரி அவனை தூங்க வச்சுட்டு தானே வந்தேன், எனக்காக ஒன்று மட்டும் பண்ண முடியுமா? என்ன புரிஞ்சுக்கிட்ட மித்ராக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது, வா ரெண்டு பேரும் பைக்கில் வெளியில் எங்கேயாவது போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னோன்னே பைக்கில் வந்து ஜம்முன்னு போயிட்டுருக்காங்க ரெண்டு பேரும். அப்போன்னு பார்த்து ஒரு ஐஸ்கிரீம் கடையில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் மித்ராவோட தங்கச்சியும் மனோவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு போகலாங்கிற மாதிரி மனோ சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு இன்னும் 2-3 ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடு. வேணாங்க, யாரும் பார்த்துட்டா பிரச்சனையாயிட போகுது. இந்த நேரத்தில் நம்ம வீட்டிலேருந்து யார் வரப்போகிறா? அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க வேலை பார்க்குறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும், நம்மளெல்லாம் பார்க்க மாட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஆப்போசிட்டில் மித்ரா வந்து இருக்கிறத நோட் பண்ணிடுறாங்க நம்ம மனோ. நான் தான் சொன்னேன்ல பாருங்கள், உங்கள் அக்காவும் உங்கள் மாமாவும் நிற்கிறாங்க. அச்சச்சோ, ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேருக்குள்ளே என்ன இருக்குது என்ன இருக்குன்னு கேட்டுட்ருக்காங்க. நீ வேறு எங்கள் வீட்டில் வந்து வேலை பார்த்துட்ருக்க, அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னை எல்லாரும் வந்து என்ன செய்வாங்கன்னு தெரியலையே, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா, அதுவும் எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க, அதுக்கு தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேங்கிற மாதிரி சொன்னேன். மித்ரா இந்த ஐஸ்கிரீம்ங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ரெண்டு பேர் க்யூட்டாக அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மனுவை வந்து தூரத்தில் யாரோ தெரிஞ்சவங்க இருக்கிற மாதிரியே வந்து தோணுதுன்னு மித்ராவும் ஆதியும் யோசிக்கிறாங்க. நம்ம கர்ச்சிப்லாம் வந்து கட்டிட்டு மனோவை அப்படியே பின்னாடி வந்து முக்காடெலாம் போட்டுட்டு இந்த இடத்த விட்டு முதல்ல போவோம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு அவங்க ரெண்டு பேரும் மூவ் பண்ணலான் இருக்கிறப்ப கரெக்டாக ஆதி அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே என்ன ஆச்சு, என்ன பிரதர் இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஓட்டிகிட்டு தான் போனாப்புல. ஆனால் மித்ரா பக்கமே வந்து போயிட்டு வண்டி வந்து அங்கே ஆஃப் ஆகிடுது. உடனே அவங்களுக்கும் ஒன்றும் புரியல, நம்மள மாதிரி தான் லவ் பண்ணலான்னு வந்திருப்பாங்க, யாரோ தெரிஞ்சவங்க வந்திருப்பாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் இருக்குன்னு மித்ரா வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். சரி, நமக்கு வர பிரச்சனை மாதிரி தானே அவங்களுக்கு வரும், சரி நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு தெரிஞ்சு லவ் பண்ணுறோம், அவங்க தெரியாமல் லவ் பண்ணுறாங்க போல், வண்டியை சரி பண்ணி அவங்கள நல்ல விதமாக அனுப்பிச்சி வைனோன்னே பரவாயில்ல தங்கச்சின்னு தெரியாமல் இந்த அளவு வந்து ஹெல்ப் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி கியூட்டாக அழகாக வந்து ஆதி வந்து யோசிச்சுட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. பத்திரமா அவங்கள கொண்டு போய் வீட்டில் விடுங்க, பாரதிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வரணுங்கிற மாதிரி மனோ காதில் சத்தமே இல்லாமல் பேசுகிறாங்க. உடனே போ போ அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அமுச்சு வைக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ என்ன அவன்கிட்ட சொன்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, பார்த்து பத்திரமா போப்பான்னு தான் சொன்னேங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக ஒருத்தவங்க வந்து வராங்க. வந்த உடனே நீங்கள் லதாவோட ஃப்ரெண்டு தானே, நான் உங்களை பார்த்துருக்கேன். அப்படியா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பழசு எல்லாத்தையும் மறந்துட்டார், அதனால் தெரியாது. ஓ அப்படிங்களா, சரி கேஷுவலாக வீட்டுக்கு வாங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வீட்டுக்கு வந்து வராங்க அவங்க வீட்டுக்கு. ஆனால் மித்ராக்கு இவ்வளோ நேரம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக தெரியாமல் சரி யாரையோ தெரியும்னு நினச்சிட்டு தான் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரிய போகுது நம்ம ஆதியும் பாரதியும் முன்னாடியே வந்து தெரிஞ்சவங்கங்கிற விஷயத்தெல்லாம் இன்னும் கூடிய சீக்கிரம் அவருக்கு தெரிய போகுது. வீட்டுக்குள்ளே கேஷுவலாக போகும்போது லதா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, லதாவா, அவங்க எங்கே இருக்காங்க, அவங்க வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆகிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே, ஃபோட்டோ இருக்குது, லதா யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான் லதா, ஆனால் நீங்கள் ஃப்ரெண்டு போல் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீங்க. அப்படியா, அப்போனா காஞ்சிபுரம் பிரான்ச்சில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, நிச்சயம் அவங்களுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருக்கும். நல்ல வேளை லதா வந்து ஊரில் இல்லை, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி மித்ரா வந்து யோசிக்கும் போது லதாவோட கல்யாண ஆல்பத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ கொடுக்குறாங்க. இவங்க தான் லதாங்கிற மாதிரி கை காட்டும் போது ஆதிக்கு ஒன்றும் புரியல. பார்த்தா அந்த கல்யாண ஃபோட்டோவில் நம்ம ஆதியும் இருக்காங்க, பக்கத்தில் பாரதியும் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே ஒன்றும் புரியாமல் நின்றுட்டுருக்காங்க. அப்புறம் ஏன் என்னை பார்த்தா அவங்க முன்ன பின்ன தெரியாதவன் போல் நடிக்கணும், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது, என்ன ஆச்சு ஆதி, இது சாதாரண ஒரு விஷயம் தானே, நீ ஏன் பாருன்னொன்னே லதாவும் கேசவனும் மாலையும் கழுத்துமா சூப்பராக ஜம்முன்னு நிற்கிறாங்க. அதில் என்ன இருக்குது, கொஞ்சம் மற்றவங்க எல்லாரையும் பாருன்னொன்னே அப்படியே எல்லாரையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆதியும் பாரதியும் பக்கத்தில் நிற்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, ஆதியும் பாரதியும் வந்து ஏற்கனவே பழக்கமாக உள்ளவங்கங்கிற மாதிரி நம்மக்கிட்ட கேட்பானா, இல்லை நமக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறது இவனுக்கு தெரிஞ்சிருமா, ஒன்றும் புரியலையே, தேவையில்லாமல் இவனை வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தது, நாங்கள் தான் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த ஃபோட்டோ காப்பி மட்டும் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி தாராளமாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆதி நீ இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது, என்ன எல்லாரும் ஏமாத்துறாங்க மித்ரா, அதை மட்டும் என்னால் தாங்க முடியாது. ஏன் என்ன ஆச்சு, உனக்கு நம்ம சூழ்நிலையை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் பாரதிக்கு என் பழக்க வழக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், ஏன் அவங்க என்கிட்ட இது மாதிரிலாம் மறைக்கணும், எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம ஆதி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை நான் கேட்காம விட போகிறது இல்லை, வேணா ஆதி, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அவங்கள எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்க்கையை பற்றி நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தெரிஞ்சுக்கணுன்னு நான் ஆசைப்படலை. ஆனால் நானும் அவங்களும் பக்கத்து பக்கத்தில் நின்றுருக்கோம், ஒரே கல்யாணத்தில் போய் நின்றுருக்கோம். எனக்கு தெரியாத விஷயம்லாம் அவங்களுக்கு என்னமோ தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவங்க எந்த விஷயத்தையும் சொல்லாமல் இருக்காங்க. ஏண்டா அவள் எப்பட்றா சொல்லுவா, அவள் வாயை திறந்துட்டா நமக்கு எப்பட்றா வந்து டும் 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 பண்ணுவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மித்ரா. வேணாம்ப்பா விட்டுரு, என்னால் விட முடியாது மித்ரா, இப்போ வீட்டுக்கு வந்து பாரு என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே செமையாக வந்து பாரதி பாரதின்னு கத்துறாங்க. என்னது இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி மட்டும் கதவை திறந்து பார்த்தா, உங்களுக்கு என்ன ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க.